ஈவு இரக்கமில்லாத பாதுகாப்பு படையினர் ஏன் இந்த மூர்க்க குணம்? வைரலாகும் வீடியோ. இந்தியாவின் அண்டை நாடான பாகிஸ்தானின் முன்னாள் பிரதமர் இம்ரான் கான் கடந்த ஓராண்டுக்கும் மேலாக சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். பிரதமராக இருந்த நேரத்தில் பல்வேறு ஊழல் மற்றும் வன்முறை தொடர்பாக இம்ரான் கான் மீது நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. இதில் ஒரு சில வழக்குகளுக்கு மட்டும் ஜாமீன் வழங்கப்பட்ட நிலையில் மேலும் பல வழக்குகளில் தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது என சொன்னாலும் அவர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் இம்ரான் கானை விடுதலை செய்ய கோரி அவரது ஆதரவாளர்கள் இஸ்லாமாபாத்தில் கடந்த இரு தினங்களுக்கு முன் பேரணி நடத்தினர். இந்த பேரணியில் போராட்டக்காரர்களுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் மோதல் வெடித்தது. இந்த மோதல் வன்முறையாகவும் வெடிக்கத் தொடங்கின. காவலர்கள் உட்பட பத்து பேர் உயிரிழந்தனர். இந்த வன்முறை தாக்குதலில் பலர் காயமடைந்தனர். இந்த நிலையில் போராட்டக்காரர்களை தடுத்து நிறுத்தும் பணியில் ஆயிரக்கணக்கான பாதுகாப்பு படையினர் பாகிஸ்தான் முழுவதும் குவிக்கப்பட்டனர். போராட்டக்காரர்கள் மீது கண்ணீர் புகை குண்டு வீச்சு நடத்தப்பட்டது. இது மட்டுமின்றி போராட்டம் நடத்துபவர்களை சுடவும் உத்தரவிடப்பட்டது. இதனால் போராட்டக்காரர்கள் கலைந்து சென்றனர். மேலும் போராட்டத்தில் ஈடுபட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்களை பாதுகாப்பு படையினர் கைது செய்தனர். போராட்டத்தின் போது அங்கிருந்த கண்டெய்னரில் அமர்ந்து மத வழிபாடு செய்து கொண்டிருந்த போது அங்கு வந்த பாதுகாப்பு படையினர் அவரை கண்டெய்னரில் இருந்து தள்ளிவிடும் காட்சி தற்போது இணையத்தில் வைரலாகி கடும் கண்டனம் எழுந்துள்ளது. எந்தவித பாரபட்சமின்றி பாதுகாப்பு படையினர் வழிபாடு செய்து அவரை தூக்கி தள்ளிவிட்டனர். இது தொடர்பான காட்சியில் அந்த நபர் கிட்டத்தட்ட இருபது அடி உயர கண்டெய்னரில் மீது ஏறி தன்னுடைய வழிபாட்டை நடத்தி கொண்டிருந்தார். அப்போது அந்த கண்டெய்னரின் மீது ஏறிய மூன்று பேர் கொண்ட பாதுகாப்பு படையினர் அவரை இழுத்து தள்ளுகின்றனர். அப்போது விழுவது போல் சென்று பின்னர் சுதாகரித்துக் கொண்டு அந்த கண்டெய்னரை பிடித்து கொண்டு தொங்கிக் கொண்டிருந்தார் அந்த நபர். அப்போதும் அவரை விடாத பாதுகாப்பு படையினர் தனது பிடியை பிடித்து இழுத்து தள்ளுகின்றனர். இந்த வீடியோ இணையத்தில் வைரலாகி பலர் தனது கண்டனத்தை பதிவு செய்துள்ளனர். சுமார் இருபது அடி உயரத்தில் இருந்து கொடூரமாக அவரை தள்ளிவிட்ட போது அவர் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தார். அந்த மனிதனின் நிலை என்னவென்று தற்போது வரை தெரியவில்லை. அவருக்கு என்ன நடந்தது என்று கூட தெரியாமல் பாதுகாப்பு படையினர் நின்றிருந்தனர். அமைதியான முறையில் போராட்டம் நடத்தியவர்கள் மீது பாகிஸ்தான் அரசு வன்முறை தாக்குதலை நடத்தியது, நேரடி துப்பாக்கிச் சூடு நடத்தியது என பாகிஸ்தான் அரசு அத்துமீறலில் ஈடுபட்டிருக்கிறது. இந்த காட்சி பார்க்கும் பொழுது நமக்கு பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.